எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 21 வன்னிய தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி விழுப்புரத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த திறப்பு விழாவுல பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு பாமகவை எவ்வளவு தூரம் வந்து தவிர்த்து பேச முடியுமோ அவ்வளவு தூரம் தவிர்த்தும், மருத்துவர் ஐயா அவர்களை வந்து 21 தியாகிகளுடைய இடஒதுக்கீடு விஷயத்திலிருந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து பிரித்து எவ்வளவு தூரம் வந்து லாவகமா அந்த விழாவுல பேச முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, 21 தியாகிகளை சுட்டு கொன்னது அதிமுக தான், நீங்க அதிமுக பக்கம் சாஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு பேசிட்டு போயிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒட்டுமொத்த பேச்சையும் வந்து பல வன்னியர்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். அந்த பேச்சுல எவ்வளவு முரண்கள் இருக்கு, முரண்களை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் உருட்டுகள் இருக்குன்ற விஷயத்தை தான் நாம நம் மக்களுக்கு விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து சேர்க்க வந்திருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல வன்னியர்கள் வந்து அந்த காணொலியை பார்க்கப்படும் பொழுது திமுக தான் ஒருவேளை வந்து வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய நல்லதெல்லாம் பண்ணிருக்கு போல இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிகழலாம். ஆனா வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை யார் தெரியுமா அறிவிச்சது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வராக இருக்கும் பொழுது அதிமுக சார்பில் தான் 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை விழுப்புரத்துல அமைக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை முதல் முதலாக அதிமுக தான் அறிவித்தது. அது மட்டும் கிடையாது, எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியருக்கான உருவப்படத்தை சட்டமன்றத்துல வந்து அவர்கள் தான் வச்சாங்க. இதன் கையோட தான் வன்னியர் சமூகத்துக்கான 10.5% சட்ட மசோதா வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணப்பட்டது. இது எல்லாமே அதிமுகவுல நிகழ்த்தப்பட்ட விஷயங்கள். அதிமுக வந்து ஆரம்ப புள்ளியா இருந்துட்டு அதற்கு பிற்பாடு 2021ல வந்து அதிமுக வரல, அதற்கு பிற்பாடு திமுக வந்த பின்னாடி அந்த சட்டங்களை பூரா ஒருவேளை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா பல மக்கள் கிட்ட இருந்து மிகப்பெரிய வந்து எதிர்ப்பு வந்துரும் அப்படின்ற பெயர்ல தான் அதே சமயத்துல வன்னியர் சமூகத்துக்கான 10.5% மிகப்பெரியதாக வந்து திமுக வழக்கு போட்டு வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லாம பிரிச்சிருச்சு. அதன் விளிம்பாகத்தான் அதற்கு ஒரு சின்ன ஒரு மருந்தாதான் 27 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை வந்து நாங்க 4 கோடி ரூபாய் செலவுல வந்து கட்ட போறோம் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையும் ஒரு உருட்டையும் வந்து 2022ல இவர்கள் சொன்னார்கள். புரியுதுங்களா? இது ஆரம்பம் யாரு அப்படின்னா அதிமுக. அதுக்கப்புறம் பொது சொத்து நலவாரியத்தை 2009லயே வந்து பாத்தீங்கன்னா கலைஞர்கிட்ட வந்து ப்ரொபோசல் வச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, ப்ரொபோசல் வச்சிருந்தா அவர் ஏன் வந்து பாத்தீங்கன்னா செய்யாம போனாரு?
சரி, கலைஞர் அவர்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 1989கள்ல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நேரடியா சந்திக்கப்படும் பொழுது என்ன சொன்னாரு? வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான தனி இடஒதுக்கீடை மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னா 107 சமூகங்கள் சேர்த்து தான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை உங்களுடைய தந்தையார் தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிராக பண்ணாரு. சொல்லுங்க பார்க்கலாம். என்னவோ நீங்க தான் வந்து பொது சொத்து நலவாரியத்தை கொண்டு வந்த மாதிரியே பேசுறது எவ்வளவு பெரிய உருட்டு. அதையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக அரசு தான் அன்றைய காலத்துல வந்து கொண்டுட்டு வந்தது. இது யாருக்குமே தெரியாதா? நான் கேட்கிறேன். அதை தாண்டி 21 தியாகிகளுடைய விஷயத்தையும் 21 தியாகிகளுடைய குடும்பத்தை நீங்க வந்து கூப்பிட்டு விழாவுல வந்து சிறப்பிச்சிட்டீங்க அப்படின்ற செய்திகளை பார்த்தோம். உண்மையா வரவேற்கிறோம். அதே போல அந்த குடும்பங்களுக்கு வந்து கலைஞர் அவர்கள் வந்து 3 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து சமூக நீதி போராளிகளாக நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை பிரகடனப்படுத்தணும். அவங்களுடைய மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல. நான் கேட்கிறேன், 1987களில் நடந்த இந்த சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படின்ற அந்த பெயர் இல்லாம வரலாறுல எழுதப்பட முடியுமா? கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க உருட்டுற உருட்டுல உட்கார்ந்து சொல்றீங்க, திமுகல யாரெல்லாம் வந்து அடிமைகளாக இன்னைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் இருக்கிறாங்களோ அவர்களுடைய பெயரை மட்டுமே உச்சரிச்சுட்டு அவர்கள் தான் என்னவோ வந்து மிகப்பெரியதாக சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணவங்க மாதிரியே பேசுறீங்களே, மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெயரை கூட உச்சரிக்க முடியல அப்படின்னா வன்னியர் சமூகம் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் வந்து இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. அது திறக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா 38 வருஷம் ஆயிடுச்சு. எப்படி 38 வருஷங்கள் கழித்து தான் வன்னியர் சமூகத்துடைய இந்த 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தையே அவங்க திறந்திருக்கிறாங்க. சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிழிய பேசி 38 வருஷம் ஆயிடுச்சு. நான் கேட்கிறேன், ராமசாமி படையாச்சாருடைய சிலையை நான் தான் அமைச்சேன், இதை பண்ண அதை பண்ணுன்னு பேசுறீங்களே, வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய வந்து பேரரசா இருந்த சம்புவராயர்களுக்கு படைவீடுல மணிமண்டபம் வந்து பாத்தீங்கன்னா அமைக்கலாமே, காடவராயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் அமைக்கலாமே, ஏகப்பட்ட விஷயங்கள் வன்னியர் சமூகத்துக்குள்ள நீங்க பண்ணலாமே, அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் விட்டுருங்க. சமூக நீதியை பத்தி சமூக நீதி போராளிகளுக்கு 21 குடும்பத்துக்கு நீங்க வந்து மிகப்பெரியதா மணிமண்டபம் கட்டி கொடுத்துட்டீங்க. வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா சந்தோஷமே பட்டுக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த உயிர்கள் எதற்காக இழந்தார்? அந்த உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக வந்து குண்டடிப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இறந்தாங்க சொல்லுங்களேன்? எதுக்காக இறந்தாங்க அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வந்து தனி இடஒதுக்கீடு வேணுன்றதுக்காக தான் அந்த உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணிலிருந்து போனாங்க. அப்படியாப்பட்ட உயிர்களை மதிக்காம, அவர்களுடைய கொள்கையை மதிக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் திறந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்திடம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓட்டு பொறிக்கைகளா மட்டும்தான் இருக்கீங்கன்றத நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்க விரும்புறேன். வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? தெளிவா புரிஞ்சுக்கணும். திமுக வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நூதனமாக ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் நூதனமாக ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்து நம்ம பயணப்பட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்துடைய அனைத்து விஷயங்களுமே அழித்தொழிக்கப்படும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? சாலை மறியல் போராட்டத்திலேயோ வன்னியர் சங்கத்துடைய இடஒதுக்கீடு போராட்டத்திலேயோ மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெயர் இல்லாம எவனாவது பேசுறான் அப்படின்னா அவன் எல்லாம் வன்னியர் சமூகத்தை முழு மனதோட ஏமாத்த பிறந்தவர்கள் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த காணொளி மூலமாக ஆணித்தனமா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.